Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த ஒரு தற்குறி ஐபிஎஸ் இந்த தமிழகத்துல சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த தற்குறி ஐபிஎஸ் என்ன பண்ணிருக்காங்கனாக்கா, இப்போ ஒரு அவதூற ஒரு போலி செய்தியை பரப்பிட்டு இருக்கு. நாமளா ஒரு செய்தியை வந்து சமூக வலைதளங்கள் நம்ம சமூக வலைதளங்கள் பக்கம்ல போடுறதுக்கு முன்னாடி நாம ஒரு தடவை செக் பண்ணுவோம். ஏதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில அதனுடைய சமூக வலைதள பக்கங்கள இந்த நியூஸ் வந்திருக்குதா, இந்த நியூஸ் உண்மையான்னு பார்த்துட்டு நாம அந்த பதிவு போடுவோம். அந்த அடிப்படை அறிவு சாதாரண நமக்கு இருக்குது. ஆனா ஐபிஎஸ் படிச்சேன்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்டுக்குட்டி, இந்த தற்குறிக்கு ஒரு செய்தி உண்மையா பொய்யான்னு கூட தெரியாம கண்ணை மூடிட்டு அப்படியே இணையதளத்துல பதிவு பண்ணி இருக்குது. இவன் மீது வழக்கு மூன்று பிரிவுல வழக்கும் போடப்பட்டிருக்குது. ஐபிஎஸ் படிச்சவனுக்கு ஒரு சாதாரண சின்ன சட்ட நுணுக்கங்கள் கூட இவர்கள் சொல்லி தரல என்பதுதான் நமக்கு வந்து வேதனையா இருக்கிறது. இப்ப ஐபிஎஸ் ஒரு சாதாரண காவல்துறை ஒரு பிசிக்கு வந்து வேலைக்கு தர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து சின்ன சின்ன சட்ட விதிகள், சின்ன சின்ன சட்ட நுணுக்கங்கள் அவருக்கு சொல்லி தருவாங்க. ஏன்னாக்கா இவர் தான் வந்து வழக்குகளை எழுதணும், வழக்கு வந்து பதிவு பண்ணணும். அப்படி பண்ணும்போது இவர்களுக்கு அந்த சட்டமாவது தெரிஞ்சிருக்கணும். அப்ப ஐபிஎஸ் படிச்சவங்களுக்கு நிச்சயமாக இத்தகைய சட்டங்களை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், அந்த சட்ட விதிகள் என்ன, சட்ட நுணுக்கங்கள் கண்டிப்பா சொல்லி தந்திருப்பாங்க. ஆனா இந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணிருக்குனாக்க, ஒருத்தவன் போட்ட போலீஸ் செய்தியை அதை அப்படியே உண்மைன்னு நம்பி இந்த தற்குறிய அந்த செய்தியை அப்படியே பரப்பி விட்டு இருக்குது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிக்காத ஒரு பெண்ணை திமுகவினர் அடிச்சே கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிதான் அந்த வதந்தியை வந்து இது பரப்பி விட்டு இருக்குது. சரி, என்னதாங்க விஷயம், அங்க என்னதாங்க பிரச்சனை அப்படின்னு நாம இந்த வீடியோல நாம பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் பக்கத்துல பக்ரி மானியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. பத்தொன்பதாம் தேதி முதல் கட்டமாக தமிழகத்துல வந்து வாக்குப்பதிவு நடைபெற்றது. அப்ப வந்து அந்த ஸ்ரீமுஷ்ணம் பக்கத்துல இருக்கக்கூடிய பக்ரி மானியம் என்ற கிராமத்துல ரெண்டு குரூப் இருக்குது. அந்த ரெண்டு குரூப் என்னன்னாக்க, கலைமணி, தீபா, அவங்களுடைய மனைவி தீபா, இது ஒரு குரூப். ஜெயசங்கர், ஜெயக்குமார், கோமதி, அவங்க மகள் வந்து ஜெயப்பிரியா, அப்புறம் ஜெயபிரகாஷ், இவங்க அவங்களுடைய மகன். இது வந்து இது ஒரு கேங். இப்ப ரெண்டு கேங் இருக்கு. இந்த ரெண்டு கேங்க்கு என்ன பிரச்சனைனாக்க, ஏற்கனவே கோவில் வரவு செலவு கணக்குல வந்து இவர்கள் வந்து ஏற்கனவே தகராறு இருக்கு. இந்த ஜெயக்குமாரை வந்து கலைமணி மற்றும் அவரது மனைவி வந்து இவர் வந்து வரவு செலவு கணக்கை வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு தகராறு ஏற்பட்டு இந்த கலைமணி குரூப் என்ன பண்ணிருக்குனாக்க, இந்த ஜெயக்குமார் குரூப்பை கத்தியால வெட்டியிருக்கு. அது ஒரு வழக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாம ஜெயசங்கர் மகள் வந்து ஜெயப்பிரியான்னு ஒரு பெண் இருக்குது. அந்த பெண்ணை கிண்டல் பண்ணதாகவும் இந்த கலைமணி அவர் இந்த குரூப்பின் மீது ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்கு. அப்ப இந்த ரெண்டு வழக்குகள் இருக்கு. அப்ப பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த ஜெயசங்கர், ஜெயப்பிரியா, ஜெயக்குமார், கோமதி இவங்க எல்லாம் வாக்களிச்சுட்டு வண்டியில வந்துட்டு இருக்கும்போது இந்த கலைமணி தீபா குரூப் இருக்குது இல்லைங்களா, இவர்கள் வந்து அவர்களை வழிமறித்து அவர்கள் கேட்கறாங்க, இதுக்கு முன்னாடி எங்களுக்கு மேல் இது இருக்கக்கூடிய அந்த பழைய வழக்கு, இதுவெல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, பழைய வழக்கு இருக்குது இல்லைங்களா, அந்த வழக்குகளை நீங்க வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தகராறு தகராறு பண்றாங்க. இவர்களும் வார்த்தைகளை விடுறாங்க. ரெண்டு பேருக்கும் கைகலப்பாகுது, ஆயுதங்கள் கொண்டு தாக்கல, ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒரு தாக்கியிருக்காங்க. அப்போ இந்த ஜெயசங்கர் ஜெயக்குமாரை தாக்கப்படும் பொழுது அதை தடுப்பதற்காக கோமதி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, உள்ள போகும்பொழுது அவரை கீழே தள்ளி விட்டு அடிச்சிருக்கிறாங்க. அப்படி அவர் அப்படி அடிக்கும் பொழுது அவருடைய உயிரும் பறிபோய் இருக்கிறது. உடனடியாக என்ன பண்றாங்கன்னா, அவரை ஜிஹெச்சுக்கு ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போறாங்க. ஆண்டிமடம் ஜிஹெச்சுக்கு போற வழியிலே அவர் உயிரிழந்து விட்டதாக ஜிஹெச்ல இருக்கக்கூடிய மருத்துவர் சொல்றாங்க. உடனடியாக ஸ்ரீமுஷ்ணம் காவல்துறை என்ன பண்ணுகிறாங்க, இந்த கலைமணி ஆஹ் அப்புறம் அவங்களுடைய மனைவி தீபா இருக்கு இல்லைங்களா, அவருடைய கேங் மீது அத்தனை பேர் மீதும் வழக்கு பதிவு பண்ணுது. அது யார் யாருனாக்க, ரவி, பாண்டியன், அறிவுமணி, அருஞ்செழியன், தர்மராஜ், மேகநாதன், ராஜா, விக்னேஷ் இவர்கள் மீதும் கலைமணி மீதும் அவருடைய மனைவி தீபா மீதும் இவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணுது. இவர்கள் வந்து அடிச்சு இவங்க கொன்னுட்டாங்க அப்படின்ற இதுல வழக்கை பதிவு பண்ணுது. இந்த கலவரத்தை உடனடியாக ஒரு மூன்று பேர் என்ன பண்றாங்கன்னா சமூக வலைதளங்கள் பக்கங்கள்ல பரப்புறாங்க. அது யாருனாக்க ஹரி, பிரபாகரன், சின்ஹா. இவர்கள் மூன்று பேரும் என்ன பண்றாங்கனாக்க திமுகவுக்கு ஓட்டு போடாததால இந்த பெண்ணை அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தியை சமூக வலைதளங்கள் பக்கங்கள்ல பறக்க பரப்போடுறாங்க. இதை நம்பிய அண்ணாமலை ஐபிஎஸ், அதாவது இருபதாயிரம் புக்கு படிச்ச அண்ணாமலை, ஆஹ் ரெண்டு லட்சம் வழக்குகளை போட்ட அண்ணாமலை, ஐஐஎம் ஐஐடியில படிச்ச அண்ணாமலை, ஆப்பிரிக்கா மொரோக்கோ போயிட்டு ஒரு கைதியை கைது பண்ணிட்டு வந்த மிகப்பெரிய தற்குறி அண்ணாமலை, இது என்ன பண்ணிருக்குது அப்படின்னாக்க இது வந்து உண்மையான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல பரப்பிட்டு இருக்குது. இப்போ சாதாரணமா நாம என்ன பண்ணுவோம், எப்படி ஒரு செய்தியை போடணும்னா கூட பயந்துகிட்டு அது உண்மையா பொய்யான்னு தேடி பார்த்துட்டு போடுவோம். ஆனா இந்த தற்குறி அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கு. காவல்துறை என்ன பண்ணிருக்குனாக்க இந்த அண்ணாமலை மீது கலவரத்தை தூண்டுவதாக மூன்று பிரிவுகளுக்கு அண்ணாமலை மீது வழக்கு பதிவு பண்ணிருக்கு. உடனே சங்கி கூட்டங்கள்லாம் வந்து கதறும், அண்ணாமலை வந்து படிச்சவரு, மிகப்பெரிய ஆளு, அவரை பத்தி அது தெரியுமா, அவரை பத்தி இது தெரியுமா, எப்பா சாமி தயவு செஞ்சு அவனை பொய்யை மட்டும் பேச வேணாம்னு சொல்லு. நாங்க ஒண்ணும் அவனை விமர்சிக்கவே இல்லை. நாங்க நாங்க ஏன் விமர்சிக்கிறோம்? அவன் பேசுறது பூரா பொய், வாயை திறந்தாலே பொய். ஒரு சமூக ஊடக பக்கங்கள்ல, அதுவும் சமூக வலைதளங்கள்ல, நேரடியாக செய்தி சேனல்கள்ல அப்பட்டமா அப்படியே ஒரு பொய்யை பேசிட்டு அவன் மட்டும் பொய்கிட்டு இருக்கிறான். அப்புறம் இப்படிப்பட்ட நபரை நாங்கள் விமர்சித்தால் நீங்க வந்து எங்களை வந்து கத்துறீங்க, கையா முயால வந்து கீழே வந்து கமெண்ட்ல வந்து கத்தின்னு கிடப்பீங்க. இப்போ உங்க தலைவன்கிட்ட போய் சொல்லு, தலைவா தயவு செஞ்சு உண்மையை பேசு தலைவா, உங்களுக்கு முட்டு கொடுக்க எங்களால முடியல அப்படின்னு போய் அவங்ககிட்ட போய் சொல்லு போ. அவன் பேசுறது பூரா பொய்ன்னு சொல்லிட்டு நாங்க ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கிறோம், ஆதாரப்பூர்வமாக சொல்றோம், டேய் இவன் பேசுறதெல்லாம் பூரா பொய்தான்னு சொல்லிட்டு. ஆனா அதையும் உண்மை என்று ஒரு கும்பல் வந்து நம்பிக்கிட்டு முட்டு கொடுக்குதுன்னா அப்ப இவன் எவ்வளவு பெரிய தற்குறியா இருப்பான், இவன் எவ்வளவு பெரிய தற்குறியா இருப்பான். மோடி என்பவர் மிகப்பெரிய ஆகாச புழுகுன்னு தெரியும், அவருடைய வாரிசு அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய அண்ட புழுகுன்னு அப்படி தெரியும். ஆனால் இதை கூட புரிந்து கொள்ளாத சங்கிகள் அதை விட மிகப்பெரிய பொய்யர்களாக இருக்கிறார்கள், மிகப்பெரிய தற்குறிகளாக இருக்கிறார்கள் என்பதுதான் இன்னும் வேதனையாக இருக்கிறது. இவர் என்ன நினைச்சிட்டாங்கனாக்க ஒரு பொய்யை பரப்பிட்டா உடனடியே வந்து கலவரம் பத்திக்கும், இது வந்து வட இந்தியா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்களே, இது தமிழ்நாடு. நீங்கள் எந்த ஒரு பொய்யை எந்த விதத்தில் நீங்க சொன்னா கூட அத்தனையும் உடைத்து நாங்கள் உங்களுடைய முகத்திரையை கிழித்து காட்டுவோம். இவங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கானுங்க, ஒரு பொய்யை சொல்லிட்டா உடனே கலவரம் பத்திக்கும், அதன் மூலமாக நம்ம அரசியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அரவக்குறிச்சி அரவேக்காடு தான் இதற்கு முன்னாடி பல பொய்களை சொன்னது. தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மாணவி தற்கொலை செய்து கொண்டிருக்கு மதமாற்றம் தான் காரணம் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி கலவரம் ஏற்படுத்த பார்த்தது. நாங்க பத்து கோடி ரூபாய் இழப்பீடு தருவோம் அப்படிலாம் வாய விட்டது. இன்னை வரைக்கும் ஒரு கோடி ரூபாய் கூட இழப்பீடு தரல. ஆனா அதற்கு காரணம் மதமாற்றமும் இல்லை அப்படிலாம் உறுதியாகிடுச்சு. அப்ப இது போன்ற பொய்களை போகும் இடமெல்லாம் அவர் பரப்பிவிட்டுக் கொண்டிருக்கிறார். இதை நாம எடுத்து உடச்சி காட்டினாக்க பல சங்கிகள் வந்து கீழே வந்து கதறிட்டு இருக்கு. நாங்க என்ன சொல்றோம், உங்க அண்ணாமலை கிட்ட போ, தலைவரே தயவு செஞ்சு உண்மையை பேசு, பொய்யை சொல்லாத அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லு, அண்ணாமலையை உண்மையை பேச சொல்லு, நீ அண்ணாமலையை விமர்சிக்க சொல்லு, என்னன்னாலும் விமர்சிக்க சொல்லு, அசிங்கமா கூட அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் எவனாலும் திட்டிக்க சொல்லு, ஆனா தயவு செஞ்சு உண்மையை பேச சொல்லுங்கடா அவங்க தற்குரிய.
ஐபிஎஸ் படிச்சதுக்கே ஒரு மிகப்பெரிய அசிங்கமாக, கேவலமாக, அந்த பதவிக்கே மிகப்பெரிய கேவலமாக இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் உட்கார்ந்து இருக்கிறார் என்பதுதான் உண்மையான கள நிலவரம். அப்போ இது போன்ற பொய்யை எப்படி நாடாளுமன்றத்தில் ஓட்டு போடாதால ஒரு பெண்ணை அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பொய்யை இன்றைக்கு பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதனால் அண்ணாமலையின் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் உண்மை நிலவரம் அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த முன்விரோதம் காரணமாக தான் இத்தகைய தாக்குதல் நடந்திருக்கிறது, இத்தகைய உயிரிழப்பும் நடந்திருக்கிறது என்பதை காவல்துறை உறுதி செய்திருக்கிறது. அதற்கான ஆதாரங்களும் அதற்கு முன்னால் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வழக்குகளும் அந்த ஸ்ரீமுஷ்ணம் காவல்துறையில அப்படியே இருக்குது. இந்த சங்கி தற்கொலை கும்பல்கள் நேரடியாக ஒரு தடவை போய் பார்த்துக்குங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி போலியான அவதூறுகளை தயவு செய்து பரப்பாதீர்கள். நீங்க பரப்பினாலும் அதை நாங்க எடுத்து உங்கள் முகத்தை தான் தோல் உரிச்சு காட்டுவோம். மக்களின் மத்தியில் உங்களுடைய பெயர் தான் கெட்டு போகுமே தவிர எங்களுடைய பெயர் கெட்டு போகாது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களை வந்து அசிங்கப்படுத்துவதற்கு வேற வெளியில இருந்தாலும் ஆள் வர தேவையில்ல, உங்களை நீங்களே அசிங்கப்படுத்துவீங்க. அதுதான் சங்கிகளுடைய புத்தி என்பதை ஒவ்வொரு முறையும் நீங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நன்றி.